இந்தியா பாகிஸ்தான் போர் ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருந்துச்சு. பட் இப்போ வந்து அது கொஞ்சம் தணிஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது சார்?
இந்த பதட்ட நிலைமைகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். மிதமான நிலைமையில் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். இன்னும் ஃபுல்லாக குறைஞ்சிரும், எதுவும் பிரச்சனை இருக்காது. ஜூன் மாதத்துக்குலாம் எந்த ஒரு இருக்கா. ஆனால் பாகிஸ்தானில் வந்து 2 நாடு இல்லைன்னா 3 நாடாக பிரியலாம். ஒரு 2 நாடு பிரியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கண்ட்ரி அதுலேருந்து வெளியே போகணும், இல்லை ஒரு கண்ட்ரி வேறு கண்ட்ரி வேணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வரலாம். இல்லை அந்த கண்ட்ரி வேறு நாட்டில் போய் சேரலாம். அப்படி ஒரு நாடு, அப்படி ஒரு வழிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த சண்டை மூலிமா ஏற்பட்டிருக்கும். அந்த நிலைமைகள் ஏற்பட போகுது. ஆனால் பதற்ற நிலைமைகள் வராது. இருந்தாலும் அந்த கண்ட்ரியில் எக்கனாமிக் ரொம்ப குறைய போகுது. அதில் சில கண்ட்ரிகள் உதவி பண்ணுவாங்க, வழிமுறைகள் வந்து செயல்பாட்டுக்கு வந்து அவங்களுக்கு பணமும் கிடைக்கும். இருந்தாலும் இன்னும் அது பத்தாது, இன்னும் அதிகமான இருந்தாலும் அந்த கண்ட்ரி வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வேறு கண்ட்ரியோட சின்ன கண்ட்ரி ஒரு இடத்துலேருந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் இந்த இது பத்தாது, நம்ம இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பான நிலைமையில் இருக்கணும். சீனாவோட எல்லை, அதாவது நமக்கு இருக்கக்கூடிய சீனா எல்லையில் இருக்கக்கூடிய இடத்த அந்த நமக்கு சீனாவுக்கு இருக்க எல்லைக்குள்ளே சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த குழப்பத்தை நம்ம கவனமாக இருக்கணும். அந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறாங்க.